வணக்கம் அன்பர்களே, இது பாடகர் ஜாலி அப்ரஹாமின் திரைப்பாட்டு பயணம் குறித்த பதிவு. கால மாற்றத்தால் மக்களால் மறக்கப்பட்ட அரிய பாடகர்களுள் ஒருவர் இவர்.
பாடகர் ஜோலி அப்ரஹாம் பிறந்து வளர்ந்து பள்ளிப்படிப்பை முடித்ததெல்லாம் கேரளாவில் உள்ள எர்ணாகுளத்தில்தான். கொச்சியில் அமைந்துள்ள சேக்ரட் ஹார்ட் கல்லூரியில் இவர் இளங்கலை தாவரவியல் படித்து முடித்தார். பல்வேறு இசை நிகழ்ச்சிகளில் பாடிக்கொண்டிருந்த ஜாலி அப்ரஹாமுக்கு முதன் முதலாக பின்னணி பாடும் வாய்ப்பு மலையாள படத்தில் கிடைத்தது.
பட்டாம்பி கல்யாணி என்ற படத்தில் கேரளாவின் மக்கள் நாயகன் பிரேம் நசீருக்காக முதன் முதலாக குரல் கொடுத்து பாடினார் ஜாலி அப்ரஹாம். தமிழில் இவர் பாடிய முதல் பாடல் எம் எஸ் விஸ்வநாதன் இசையில் வெளிவந்த vanakkathukkuriya kaadhaliye என்ற படத்தில் இடம்பெற்றது.
பிடிவாதம் ஏனம்மா vanakkathukkuriya kaadhaliye.
ஒரு நடிகை நாடகம் பார்க்கிறாள் என்ற படத்தில் சசிரேகாவோடு இணைந்து பாடிய இந்த பாடல் கேட்க இனிமை.
நடிகை பார்க்கும் நாடகம் இதில் ரசிகரெல்லாம் பா
தொடர்ந்து வந்த திரை வாய்ப்புகளுக்கு பிறகு இவர் சென்னையில் குடியேறினார். இவருக்கு திருமணமாகி இரண்டு குழந்தைகள் உள்ளனர்.
மலைராணி முந்தானை சரிய சரிய
தமிழ், தெலுங்கு, கன்னடம் ஆகிய மொழிகளில் இவர் பாடியிருந்தாலும் பெரும்பான்மையாக இவர் மலையாளத்தில் தான் பாடினார்.
ஓடுவது அழகிறதம் தேடுவது இனிய முகம் கண்ணீ.
ஜாலி அப்ரஹாம் ஆக்கிரமணம், ஆற்றுவஞ்சி உலஞ்சப்போல் என்ற மலையாள படங்களிலும் கிளிஞ்சல்கள் என்ற தமிழ் படத்திலும் நடித்துள்ளார்.
கங்கை கரையில் விளைந்த கவிதை மங்கை அவளின்.
ஒருதலை ராகம் திரைப்படத்தில் ஜோலி அப்ரஹாம் பாடிய இந்த பாடல் தமிழ்நாட்டின் மூலை முடுக்கெல்லாம் ஒலித்தது.
ada manmadhan ratchikkanum இந்த மங்கையர் காளைகளே, மங்கையை மயக்கும் மந்திர பூஜை என்ன.
எழுபதுகளில் தொடங்கிய இவரது திரைவாழ்வு எண்பதுகள் மற்றும் தொன்னூறுகளிலும் தொடர்ந்து நீடித்தது.
அடடாங்கு விளையாடும் புள்ளிமானே.
kattapanchayathu படத்தில் பவதாரணியோடு இணைந்து ஜாலி அப்ரஹாம் பாடிய இந்த பாடல்தான் இவரின் கடைசி பாடல்.
oru chinnamani kuyilu சிந்து படிக்குதடி நெஞ்சுக்குள்ளே.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தாறுக்கு பிறகு திரைப்பாடல் பாடுவதை நிறுத்தி கொண்ட ஜாலி அப்ரஹாம் இப்பொழுது கிறிஸ்துவ இறைப்பாடல்கள் பாடுவதில் கவனம் செலுத்தி வருகிறார்.
பலிபீடத்தில் என்னை பரணி.
ஜாலி அப்ரஹாம் உடல் நலத்தோடும் மன வளத்தோடும் நீடு வாழ அன்பர்கள் சார்பாக வாழ்த்துகிறோம். இது போன்ற பாடகர் குறித்த பதிவுகளை தொடர்ந்து காண இணைந்திருங்கள் என் காணொளிகளோடு. நன்றி, வணக்கம்.